மறைந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களுக்கு பல்லடத்தில் அரசியல் கடந்து அனைத்து கட்சியினரும் ஒன்றிணைந்து கண்ணீர் அஞ்சலி. மறைந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களுக்கு இன்று அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் பல்லடம் நகர தலைவர் ஈஸ்வரமூர்த்தி தலைமையில், வட்டார தலைவர் புண்ணியமூர்த்தி முன்னிலையில் கண்ணீர் அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி சார்பில் நடைபெற்ற இந்நிகழ்வில் அரசியல் கடந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், திராவிட முன்னேற்றக் கழகம், மதிமுக, தமிழ் மாநில காங்கிரஸ், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம், மனிதநேய மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்திய மருத்துவர்கள் சங்கம் என அனைத்து கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகளும் அரசியல் கடந்து இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். நிகழ்வில் மறைந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. பின்னர் அனைத்து கட்சியினரும் ஒவ்வொருவராக இரங்கல் தெரிவித்த பின் அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் தமது 92வது வயதில் இன்று நேற்று இரவு நம்மளை எல்லாம் விட்டு இறைவனடி சேர்ந்தார். அந்த மாமேதைக்கு இரங்கல் தெரிவிக்கும் கூட்டமாக காங்கிரஸ் கட்சியின் அழைப்பை ஏற்று வந்திருக்கும் அனைத்து இயக்கங்களுக்கும் எங்கள் முதல்கண் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு, முதலாவதாக திராவிடர் கழகத்தின் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் சார்பாக பல்லடம் பொறுப்பாளர் திருமூர்த்தி அவர்களை இரங்கல் தெரிவிக்கும். இது வேறமா.
மாலை வணக்கம். இந்தியாவினுடைய முன்னாள் பிரதமராக இருந்து 10 ஆண்டுகளுக்கு மேலாக பிரதமராக இருந்து நிகழ்காலத்தில் இருக்கக்கூடிய பிரதமர்களையே மிக சிறந்த பிரதமராக இருந்தவர் ஐயா மன்மோகன் சிங் அவர்கள். தனது 92ஆம் வயதிலே அவருடைய இழப்பு வயது மூப்பின் காரணமாக இறந்தால். ஆனாலும் அவர் காங்கிரஸ் கட்சியிலே இருந்தாலும் இந்தியாவிற்கு மிகப்பெரிய ஒரு பெயரை வாங்கி கொடுத்தவர் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. அதில் மட்டுமல்லாத தமிழ்நாட்டுக்கும் மிகப்பெரிய அவர் இருந்த காலங்களிலே மிகப்பெரிய செல்வமாக மெட்ரோ ட்ரெயின் போன்ற திட்டங்களை எல்லாம் மிகப்பெரிய திட்டங்களை எல்லாம் உருவாக்கி மிகப்பெரிய தமிழ்நாட்டிற்கு மேல் அவர் மிகுந்த பாசம் உள்ளவர். அப்படிப்பட்ட இழந்து வாடும் காங்கிரசாருக்கும் அனைவருக்கும் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இரங்கல் தெரிவித்த அண்ணார் அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக மருத்துவர்கள் குழு சார்பாக மருத்துவர் ராஜ்குமார் அவர்களை அழைக்கிறோம்.
இரங்கல் நன்றி.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த இந்தியாவிலே மிகப்பெரிய பொருளாதார புரட்சி ஏற்படுத்த மிக முக்கியமாக அடிக்கோலிட்ட தலைவரான ஐயா முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் இன்று காலமாகிவிட்டார். அவரது இழப்பு இன்று அவர் போட்ட திட்டங்கள் அனைத்தும் இன்று நாம் இங்கு அனுபவித்து கொண்டு இருக்கிறோம். மிகவும் செல்வாக்காக வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அதற்காக அவருக்கு முதலில் நன்றி கூற வேண்டும். அவரை இழந்து பாடும் அவரது கட்சியினருக்கும் பொதுமக்கள் அனைவருக்கும் இந்திய மருத்துவ சங்கத்தின் சார்பாக எனது ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
முன்னாள் பிரதமர் பாரத பிரதமர் 10 வருஷமாக நல்ல முறையிலே பணியாற்றி நல்ல மக்களிடையே நல்ல செல்வாக்கும் மற்ற இந்த வரக்கூடிய பிரதமர் அதனுடைய அடிப்படையில் தான் எல்லாருமே நடக்கிறார். அவருக்கு மறைவுக்கு வருத்தம் தெரிவித்து தமிழ் மாநில சார்பாக நகர வட்டார சார்பாக ஆழ்ந்த இரங்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எனக்கு ஊசி போட்டு திரு நரசிங்க மன்மோகன் சிங் அவர்கள் 10 ஆண்டு காலமாக நாட்டில் சிறப்பாக ஆட்சி செய்து சனாதனவாதிகள் எல்லாம் தலதூக்கி விடாமல் காத்து நம்ம மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக இருந்தவர். அவர் உலக வங்கியில் வேலை செய்தாலும் உலக பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு தத்துவ ஞானியாக இந்தியாவில் விளங்கியவர். அவரது இறப்பு காங்கிரஸ் தொண்டர்களையும் பொதுமக்களையும் மிகவும் வேதனை அடைய செய்துள்ளது என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
அன்னார் அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் நகர தலைவர் ஆர்குட்டி அவர்கள்.
அனைவருக்கும் முதல் கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மறைந்த பிரதமர் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக வந்திருக்கும் அனைத்து கட்சியினருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் பொருளாதார மேதையாக விளங்கி ஏழை மக்களுக்கும் பொருளாதார ரீதியாக வரும் பிரச்சனைகளையும் 14 திட்டங்களை வகுத்து எல்லாருக்கும் பயன்படும் வகையில், எல்லாரும் பயன்படும் விதையில் எல்லா விதமாக நடந்து காட்டியவர். அவர் இறந்ததுக்கு கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி சார்பாக ஈஸ்வரன் தலைமையில் வந்திருக்கும் அனைத்து கட்சியினருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன், நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
பாரதத்துடைய முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் இழப்பு என்பது ஒரு பெரிய இழப்பு. நாங்கள் அவருடைய ஆட்சி காலத்தில் பாபர் மசூதி இடித்த குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும், அதற்கான ஒரு லட்சக்கணக்கான மக்களை திரட்டி டெல்லி பாராளுமன்றத்தில் ஒரு முற்றுகை போராட்டம் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடைபெற்றது. அன்று காலையிலிருந்து மாலை வரை அந்த போராட்டம் நடைபெற்றது. மாலையில் முடியும் தருவாயில் பிரதமர் அலுவலகத்திலிருந்து மாநில தலைவரை சந்திப்பதற்கான நேரத்தை அன்றைய பிரதமர் மன்மோகன் சிங் வந்து உடனடியாக வந்து அழைப்பு கொடுக்கிறாரு. ஒரு அரை மணி நேர சந்திப்பு மாநில நிர்வாகம் வந்து சந்திச்சாங்க. ஏன் நான் இதை ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன்னா, ஒரு பிரதமர்லேயே வந்து ஒரு சிறந்த பிரதமராக வந்து மன்மோகன் சிங் வந்து 10 ஆண்டு கால ஆட்சியில் செயல்பட்டார் என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டு. ஏன்னா எந்த ஒரு பாராளுமன்றத்தை முற்றுகையிட்டாலும் நம்மளை உடனடியாக கூப்பிட்டு அழைப்பெல்லாம் கொடுத்து பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்த மாட்டாங்க. அன்னைக்கு இருந்த பிரதமர் வந்து ஒரு சிறப்பான முறையில் ஒரு அரை மணி நேர சந்திப்பு வந்து சந்திச்சு உங்களுடைய கோரிக்கை வந்து கண்டிப்பாக நாங்கள் அதை நிறைவேற்றுவோம்னார். அதே போல் அதுக்குண்டான குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கப்பட்டது. அவரை இழந்து வாடும் காங்கிரஸ் கட்சி அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் நான் சார்ந்த தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நகர செயலாளர் பாலு அவர்கள்.
அனைத்து கட்சியின் சார்பாக முன்னாள் பிரதமர் அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கல் கூட்டத்திற்கு வருகின்ற அனைவருக்கும் நன்றி கூறி, மன்மோகன் சிங் அவர்கள் நேருவுக்கு பிறகு இந்தியாவை வடிவமைத்த சிற்பி அவர்கள், பொருளாதார மேதை, ஒரு பிரதமர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக திகழ்ந்தவர். அவர் இருக்கின்ற போது நிகழ்த்திய சட்டங்கள் இன்று பொதுமக்களை பாதுகாத்து கொண்டிருக்கின்றது. எங்களுடைய தலைவர் வைகோ அவர்கள் ஒரு அரசு விழாவிற்கு சென்னை கடற்கரையிலே அவர் அழைத்த போது வைகோவினுடைய நேர்மைக்கு சல்யூட் அடிக்கின்றேன் என்று மனம் திறந்து பாராட்டிய ஒரு நல்ல பண்பாளர். அவரை இழந்து வாடும் குடும்பத்தாருக்கும் அவரை சார்ந்த காங்கிரஸ் பேரியக்கத்திற்கும் மறுமலர்ச்சி திமுக சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் இந்தியாவிலேயே சிறந்த முறையிலே பிரதமராக 2 முறை பணியாற்றி இருக்கின்றார்கள். அவர் காலத்திலே எந்த கோரிக்கையை எடுத்து சொன்னாலும் அதை உடனடியாக கவனித்து செயல்படுகின்ற அந்த ஆற்றல் பெற்றவர். பிரதமர் மட்டுமல்ல, நமது நரேந்திர சிங் அவர்களுடைய மந்திரி சபையிலே நிதியமைச்சராக இருந்து சிறப்பான முறையிலே பணியாற்றி இருக்கின்றார்கள். அதுபோக பொருளாதார மேதைகளிலே இவர் ஒரு சிறப்பான பணியாற்றி இருக்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு சிறந்த மனிதரை இழந்து வாடும் காங்கிரஸ் கட்சிக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.
பேரன்புமிக்க அனைத்து அரசியல் கட்சியினுடைய நண்பர்களே, தோழர்களே, நேற்றைய தினம் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் காலமானார் என்ற செய்தியை தொலைக்காட்சி வாயிலாக அறிந்தோம். கடந்த 2004ஆம் ஆண்டு இந்தியாவினுடைய பிரதமராக பொறுப்பேற்ற போது இடதுசாரிகளின் ஆதரவோடு இடதுசாரிகள் வைத்த 100 நாள் வேலை திட்டமும் தகவல் அறியும் உரிமை சட்டமும் அதே போலவே வன உரிமை சட்டத்தையும் நிறைவேற்றி இன்றைய தினம் இந்திய நாடு முழுவதும் வன உரிமை மக்கள் பெறுகிற அந்த உரிமைகளும் அதே போலவே தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் தகவல்கள் பெறுகிற அந்த உரிமையும் அதை போலவே 100 நாள் வேலை திட்டத்தையும் கடந்த 2005ஆம் ஆண்டு அந்த திட்டங்களை சட்டமாக்கி அதை அமலாக்கி 10 ஆண்டு காலம் இந்தியாவினுடைய ஒரு சிறந்த பிரதமராக பணியாற்றிய மன்மோகன் சிங் அவர்களுக்கும் அவர்கள் சார்ந்து இருக்கக்கூடிய குடும்பத்தாருக்கும் அதை சார்ந்திருக்கக்கூடிய காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தன் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். காங்கிரஸ் பேர் இயக்கத்தினுடைய மூத்த தலைவர், மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் ஐயா மன்மோகன் சிங் அவருடைய இழப்பு என்பது ஒரு மிகப்பெரிய இழப்பாகும். அவருடைய பெயரை உச்சரித்தாலே அடுத்து நாம் சொல்கின்ற வார்த்தை பொருளாதாரம் என்பதாகத்தான் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பொருளாதார மாமேதையாக, ஒரு பொருளாதார நிபுணராக இருந்து இந்த நாட்டிற்கும் இந்த நாட்டு மக்களிற்கும் அவர் அளித்த திட்டங்கள் மூலமாக அவருடைய மௌனம் பேசியது என்று சொன்னால் அதுதான் உண்மை. அப்பேற்பட்ட தலைவரை இழந்து நிற்கும் இந்த தருணத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டு அவரை இழந்து நிற்கும் காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஆறுதலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்தபடியாக அதிமுகவின் நகர செயலாளர் ராமமூர்த்தி அவர்கள்.
இந்திய நாட்டின் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் இறந்த செய்தி கேட்டு மிகவும் துயரடைந்தோம். அவர் இந்திய நாட்டுக்காக ரிசர்வ் வங்கியினுடைய ஆளுநராக திறம்பட செயலாற்றியவர், ஒரு பொருளாதார மேதை மற்றும் இந்திய அரசில் நிதியமைச்சராகவும் பிரதமராக 10 ஆண்டுகளும் இந்திய மக்களுக்காக, அடித்தட்டு மக்களுக்காக திறம்பட செயல்பட்டவர். அவருடைய இழப்பை ஈடு செய்ய முடியாது. அந்த அளவுக்கு பெருமை மிக்கவர். அனைத்து கட்சியினுடனும் ஜகச்சமாக பழகக்கூடியவர். அவர் பிரதமராக இருக்கும் பொழுது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இந்திய நாடு சிறப்பாக இருந்தது என்று கூறலாம். அந்த அளவுக்கு திறமை வாய்ந்த பிரதமரை இழந்து வாடும் காங்கிரஸ் அவருடைய குடும்பத்தாருக்கும் காங்கிரசினுடைய தலைவர்களுக்கும் பல்லடம் நகரக்கழகம் சார்பாகவும் அதிமுகவின் சார்பாக எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மறைந்த பாரத பிரதமர், முன்னாள் பாரத பிரதமர் ஐயா திரு மன்மோகன் சிங் அவர்களுடைய இழப்பு இந்திய திருநாட்டுக்கு மட்டுமல்ல, உலக நாடுகளே அவரை போற்றுகின்ற ஒரு தலைவராக விளங்கியவர். மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களுடைய அமைச்சரவையிலே நிதி அமைச்சராக இருந்தவர், சிறந்த எக்கனாமிஸ்ட், பொருளாதார நிபுணர். அவருடைய இழப்பு என்பது இந்திய திருநாட்டுக்கு மட்டுமல்ல, காங்கிரஸ் பேரியத்திற்கு மட்டுமல்ல, இந்த இந்திய நாட்டில் உள்ள அனைத்து மக்களுமே போற்றுகின்ற ஒரு பிரதமராக விளங்கியவர். அவருடைய இழப்பை மக்கள் ஒவ்வொரு நாளும் திரு மன்மோகன் சிங் அவர்களை நினைவு கூறுகின்ற வகையிலே அவருடைய ஒவ்வொரு திட்டமும் இருந்தது என்பதெல்லாம் நீங்கள் அறிவீர்கள். அந்த இழந்து வாடும் காங்கிரஸ் பேரியக்கத்திற்கும் மற்றும் அவர் குடும்பத்தாருக்கும் பொங்கலூர் ஒன்றிய திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாகவும் திருப்பூர் வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாகவும் ஆழ்ந்த இரங்கலை பதிவு செய்கிறேன்.
அனைத்து கட்சி தோழர் நண்பர்களுக்கும் முதல் மாமேதை மன்மோகன் சிங் அவர்கள் தொடர்ந்து 10 ஆண்டுகள் தொடர்ச்சியாக ஆண்ட பெருமை அவருக்குண்டு. அந்த சிறந்த ஆட்சிக்கு நற்பெயராக அனைத்து துறைகளிலும் அப்போது சிறப்பாக செயல்பட்டது. இந்த இழப்பை இந்திய தேசிய காங்கிரசிற்கு பேரிழப்பாகும். இதுபோல் இன்னொரு தலைவரை பார்க்க முடியுமா என்று சொல்லும் அளவிற்கு அவர் சிறந்த முறையில் ஆட்சி செய்தார். அவரை இழந்து வாடும் இந்திய தேசிய காங்கிரசிற்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும், அனைத்து கட்சி நண்பர்களுக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினம் முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் நம்மிடையே இல்லை. அவர் ஆற்றிய திட்டங்கள், அவர் செயற்படுத்திய பல்வேறு சாதனைகள் நம் கண்ணுக்குள்ளே இருக்கிறது. அந்த அளவிற்கு அவர் 10 ஆண்டுகள் ஆட்சி செய்தாலும் அவருடைய திட்டங்கள் நம்முன் எப்போதும் நிலைத்து நிற்கும். அவர் சாதாரண பிரதமர் மட்டும் அல்ல, நிதியமைச்சர், பொருளாதார மேதை, முன்னாள் ரிசர்வ் வங்கியுடைய கவர்னர், திட்டக்குழு உறுப்பினர், பல்வேறு திட்டங்களை வகுத்து தந்து நம்மிடையே இப்போது இல்லை. அவர் இழந்து வாடும் காங்கிரஸ் கட்சியினருக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் நான் சார்ந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் மாலை வணக்கம். மறைந்த மாபெரும் தலைவர், உலக பொருளாதார மேதை, காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய 10 ஆண்டு கால பிரதமர் அவர் இந்திய பொருளாதாரத்தை மீட்டெடுத்து அவர் ரிசர்வ் வங்கி கவர்னராக பணியாற்றி கொண்டிருந்த பொழுது மறைந்த பாரத பிரதமர் நரசிம்மராவ் அவர்கள் இந்த இந்திய பொருளாதாரத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சியினுடைய அடிப்படை நோக்கத்தை தட்டி எழுப்பி மன்மோகன் சிங் அவர்களை ரிசர்வ் வங்கி கவர்னர் பதவியிலிருந்து இந்திய நிதியமைச்சராக நியமித்தார். அவர் மறைவுக்கு பின்பு 2004 இந்திய தேசிய காங்கிரஸ் பேரியக்கம் ஆட்சி பொறுப்பை மக்கள் கொடுத்த போது அன்னை சோனியா காந்தி அவர்களைத்தான் கூட்டணி கட்சிகள் அனைவருமே பிரதமராக வேண்டும் என்று கடிதம் கொடுத்து வற்புறுத்தினார்கள். ஆனால் அன்னை சோனியா காந்தி அவர்கள் அந்த பதவியை துறந்து இந்திய தேசிய காங்கிரஸ் உடைய தலைவராகவும் பிரதமராகவும் மன்மோகன் சிங் அவர்களை நாங்கள் நியமிக்கிறோம். இந்திய பொருளாதாரத்தை மீட்டு இந்திய மக்களுக்கு ஒரு சிறந்த சேவையை வழங்க வேண்டும் என்று அந்த தியாக தலைவர் அன்னை சோனியா காந்தி அவர்கள் மூலம் இந்தியாவுக்கு ஒரு சிறந்த பொருளாதார வல்லுநராக கிடைத்து 10 ஆண்டு கால சிறந்த ஆட்சியை செய்தார். அவருடைய ஆட்சியிலே எண்ணற்ற சாதனைகள் சொல்லலாம். அதில் ஒரு சில சாதனைகள், சாதாரண ஏழை மக்கள் பொறியியல் படிப்பு படிக்க கல்வி கடன், அனைவருக்கும் கட்டாய கல்வி, உணவு பாதுகாப்பு மற்றும் கம்யூனிஸ்ட் தோழர் சொன்ன 100 நாட்கள் வேலை திட்டம், இதை போன்ற பல திட்டங்கள், 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டங்கள் காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய உன்னத நோக்கத்தோடு இருந்த திட்டம். நாங்கள் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக காங்கிரஸ் கூட்டத்திலே நாங்கள் வற்புறுத்தினோம், அந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை விளம்பரப்படுத்த வேண்டும், அரசாங்கம் மூலம் விளம்பரப்படுத்த வேண்டும் என்று சொன்னபோது அதற்கு மன்மோகன் சிங் மறுத்து அவர் ஒரு பொருளாதார கணக்கை இந்தியா முழுவதும் விளம்பரப்படுத்த வேண்டும் என்றால் கிட்டத்தட்ட 700 கோடி 1000 கோடி வேண்டும். அதற்கு ஒரு கிராமத்துக்கு நாம் தன்னிறைவோடு நீர் திட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். ஆகவே அதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன் என்று ஒத்த வரியிலே இந்த நாட்டு மக்களுக்கு நாம் சேவை செய்ய வந்திருக்கிறோம், அரசியல் செய்ய வரவில்லை என்று மறுத்தவர் அந்த மாமேதை. அவருடைய இழைப்பு காங்கிரஸ் பேரியக்கத்துக்கு இழைப்பு. அவர் வித்திட்ட பொருளாதாரத்தை தான் இன்று இந்த நாட்டின் வலுவடைந்துள்ளது என்று கூறி அன்னார் ஆத்மா சாந்தியடைய வேண்டுகிறேன்.
நன்றி. அடுத்தபடியாக ஐயம்பாளையம் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவரும் மாவட்ட துணைத் தலைவருமான வேலுசாமி ஒரு நிமிடம்.
இந்த மாலை நேரத்திலே உங்களெல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. பல்லடத்திலே இவ்வளவு பெரிய ஒரு இரங்கல் கூட்டத்தை மாமேதை மன்மோகன் சிங் அவர்களுக்கு நடத்துகின்ற பொறுப்பெடுத்து நடத்தி கொண்டிருக்கின்றவர்களுக்கும் அதிலே திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற எல்லோருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியின் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, மன்மோகன் சிங் அவர்களை பற்றி பேச வேண்டுமென்றால் ஒரு நாள் பத்தாது. இன்று காலை முதல் மதியம் 12 மணி வரை ஒரே நபர் மன்மோகன் சிங்குடைய வாழ்க்கை வரலாறையே முழுமையாக தொலைக்காட்சிகளை கொடுத்து கொண்டிருந்தார்கள். அது எவ்வளவு நாள் சொன்னாலும் அவருடைய சாதனைகளை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அப்பேற்பட்ட ஒரு மாமனிதர். அரசியல்வாதிகளிலேயே அவர் அரசியல்வாதியாக இல்லாமல் அதிகாரியாக இருந்து அரசியலுக்கு வந்தவர். அந்த வந்த வேகத்திலேயே இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை 10 ஆண்டுகள் எத்தனையோ குற்றச்சாட்டுகள் சொன்னாலும் கூட அவருடைய ஆட்சியிலே நடைபெற்ற திட்டங்கள் மிக சிறந்த திட்டங்களாக இன்று போற்றப்படுகின்றது. 100 நாள் வேலைவாய்ப்பு என்பது நாம் பார்க்கின்றவர்களுக்கெல்லாம் எங்கேயோ போய் படுத்து தூங்கிட்டு வர்றாங்க, இதுக்கு வீணாக காசு செலவு பண்ணுறாங்கன்னு தான் சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த திட்டத்தை பயன்படுத்தக்கூடியவர்களை நீங்கள் சென்று அணுகி கேட்டு பார்க்க வேண்டும். அந்த திட்டம் எவ்வளவு பயனுள்ளதாக அவர்களுக்கு பயனாளிகளுக்கு இருக்குது என்பதை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அவ்வளவு பெரிய திட்டங்களை எல்லாம் கொடுத்த மன்மோகன் சிங் அவர்களுடைய இரங்கல் கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய இரங்கல் கூட்டத்தில் வந்து எங்களுக்கெல்லாம் நல்ல ஆறுதலை சொல்லி நீங்கள் ஆறுதலை சொல்லியுள்ள உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் 10 ஆண்டு காலம் சிறப்பாக ஆட்சி நடத்தி நிதியமைச்சராகவும் மற்றும் அனைத்தவரும் ஒருங்கிணைத்து அமைதியாக நடத்த பொருளாதார மேதை தலை சிறந்த பிரதமரை நாங்கள் இழந்துவிட்டோம் என்பது எங்களுக்கு ஐயப்பாடு இல்லை. ஏன் என்று கேட்டால் அவர் காலங்களில் ஒதுக்கப்பட்டதான் ஏகப்பட்ட நிதி ஒதுக்கம். டாக்டர் ராஜ்குமார் சொன்னதைப் போல நாங்கள் இன்று சிறப்பாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம், அவருக்கு நன்றி கூறுவோம் என்று சொல்ற ஒரு எடுத்துக்காட்டு. எனது வடுகபாளையம் மாட்டாஸ்பத்திரிக்கு ஒரு வருடத்திற்கு முன்னதாக சென்றேன். அங்கு மன்மோகன் சிங் ஒதுக்கிய நிதிதான் இதுவரைக்கும் தடுப்பூசி போடுறதுக்கு பணம் ஒதுக்கிட்டு போய்க்கிறாருன்னு அங்கே தகவல் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு நிதி ஒதுக்கி சிறப்பாக நல்ல திட்டங்களை கொண்டு வந்து மக்களுக்கு நல்ல பயன்பாடு கொண்டு வந்த மாமேதை என்பதை யாரும் மறுக்க முடியாது. ஏனென்று கேட்டால் அவர் கொண்டு வந்த திட்டங்களை தான் இன்று நல்லாட்சி நடந்து கொண்டு இருக்கிறது. அவர்களுடைய ஒரு நல்ல உரிய பொருளாதார மேதை என்கின்ற ஒரு எடுத்துக்காட்டில் அவர்கள் செய்த ஒவ்வொரு திட்டங்களும் சிறப்பாக இன்று செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. அவருடைய ஆத்மா சாந்தியடைய வேண்டும் என்று நான் சார்ந்த இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
முன்னாள் நிதியமைச்சர், முன்னாள் பிரதமர் மற்றும் அதிக டாக்டர் பட்டங்கள் பெற்றிருந்தவர். உலக நாடுகள் பொருளாதார சிக்கலில் இருந்தபோது இந்தியா, பிரிட்டன், பிரான்ஸ் ஆகிய அனைத்து நாடுகளும் உலக பொருளாதார மேதை மன்மோகன் சிங்கிடம் வந்து ஆலோசனை கேட்டதை அனைவரும் அறிவோம். அவருடைய இழப்பு இந்தியாவிற்கு ஈடு செய்ய முடியாதது. எங்களுடைய இந்திய தேசிய காங்கிரஸை வலுப்படுத்தியதோடு அடித்தட்டு மக்களையும் அனைத்து உதவிகளும் கிடைக்குமாறு சிறந்த பொருளாதாரமாக திகழ்ந்தவர். அவருடைய அஞ்சலி கூட்டத்திற்கு இன்று வருகை தந்து இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்த அனைத்து கட்சி நண்பர்களுக்கும் எங்களுடைய இந்திய தேசிய காங்கிரஸ் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆழ்ந்த இரங்கல்கள். நன்றி.